அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள். அடிக்கடி தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள், கேட்கப்பட்ட வினாக்கள். சரிங்களா? இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது என்னன்னா, முழுக்க முழுக்க கல்வி நிலையங்கள் சார்ந்த வினாக்கள். இப்ப இரண்டு தாள்களுக்கும், அதாவது TET 1, TET 2 ஆகிய இருவருக்குமே பொதுவானது அமையக்கூடிய உளவியல் வினாத்தாள்பா இது. அதனால் மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். இந்தியாவில் முதல் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட இடம் எது? கொல்கத்தா. இந்தியாவில் முதல் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் எது? மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். நீச்சல் குளங்கள் அமையும் பள்ளி எது? நவோதயா பள்ளி. தமிழகத்தில் தாழ்த்தப்பட்டோருக்காக முதன் முதலில் பள்ளியை துவங்கிய அமைப்பு எது? பிரம்மஞான சபை. ஆங்கிலமும் பிரெஞ்சும் போதனா மொழியாக கொண்ட பள்ளி எது? பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம். இது பள்ளின்றது பல்கலைக்கழகம், அதாவது கல்வி சார்ந்தது அப்படிங்கிறதுனால பொதுவான சொல்லாக அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? நவோதயா பள்ளிகளில் பெண்கள் எத்தனை சதவிகிதம் சேர்க்கப்பட வேண்டும்? 1/3 சேர்க்கப்பட வேண்டும். இந்து பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எது? வாரணாசி. நம் 1947இல் நம் நாட்டில் இருந்த மொத்த பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை எத்தனை? 20. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிலே 3 மடங்கு 4 மடங்கு பெருகியிருக்குங்க. இப்ப கன்னிமாரா பொது நூலகத்தை உருவாக்கிய சென்னை மாகாண ஆளுநர் யார்? கன்னிமாரா பிரபு. சரிங்களா? இந்த லைப்ரரி வந்து பாருங்க, இந்த நூலகம் அவ்வளோ அருமையா இருக்குங்கப்பா. சரிங்க. அதாவது ஒரு நூலகத்தை பார்வையிடும் போது தான் நம்முடைய கருத்துக்கள், சிந்தனைகள் எல்லாம் விரிவடையும், ஆழமாகவும் போகும், ஒரு தெளிவான சிந்தனை எல்லாம் கிடைக்கும், வாசித்தலின் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். பல அதாவது உலகத்தினுடைய தகவல்கள் மூலை முடுக்கு என்று அறிந்து கொள்ள இயலாவிட்டாலும் இலக்கிய இலக்கணம் சார்ந்த தகவல்களை எப்படிப்பட்ட ஆளுமையெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்ப நம்முடைய பார்வை என்ன செய்யும்? விசாலமாக்குறதுனால நம்மை நாம் விசாலமாக்கி கொள்ளலாம். சரிங்களா? அதனால நூலகத்துக்கு வந்து பாருங்க. ஜான் டூயி துவக்கிய பள்ளி எது? சோதனை பள்ளி.
முஸ்லிம்களின் உயர்நிலை பள்ளி என்பது எவ்வாறு அழைக்கப்பெறுகின்றது? மதரசா என்று அழைக்கப்பெறுகின்றது. அதில் தொடக்க நிலை பள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா மக்தாப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்ப. சரிங்களா? இது உயர்நிலை பள்ளி, இது மக்தாப்பு. இந்த வினாத்தாளில் நம்ம வந்து மதரசான்னு பார்த்துருக்கோம், உயர்நிலை பள்ளின்னு. ஒருவேளை தேர்வில் வந்து முதல் முஸ்லீம்களுடைய தொடக்க நிலை பள்ளி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மக்தாப் என்கின்ற விடையினை தாருங்கள். சரிங்களா? அடுத்து கிண்டர் கார்டனின் முதன்மை கூறுகளில் அடங்காத ஒன்று எது? நீடிப்பு படிப்பு. விஸ்வபாரதியின் பல்வேறு பிரிவுகளில் அடங்காத ஒன்று எது? மோத்தி பவன். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கா வித்யா பவன்ன்றது அதாவது ஒவ்வொரு கல்வி சார்ந்த ஒரு இதுவாக அமைந்திருக்கும்ப்பா. சரிங்களா? இது ஒரு தனி பதிவு இருக்குங்கப்பா. சைனிக் பள்ளிகளுக்கு முன்பு வழங்கிய பெயர் என்ன? ஜார்ஜ் அரசர் பள்ளிகள். சிதம்பரத்தில் தமிழ் இசை கல்லூரியை துவக்கியவர் யார்? அண்ணாமலை செட்டியார். ஃப்ரெட்ரிக் ஜே மெக்டொனால்டு நிறுவிய பள்ளி என்பது எது? நடமாடும் பள்ளிகள். பள்ளிக்கு வெளியே என்றால் என்ன? அதாவது டீஸ்கூலிங் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க எந்த வயதினருக்கும் பள்ளிக்கு வெளியே கற்பிப்பது என்பது டீஸ்கூலிங் எனப்படும். இந்தியாவின் முதல் கடல்சார் பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் அமைந்திருக்கின்றது. நவோதயா பள்ளிகளுக்கு இலவசமாக நிலம் வழங்க வேண்டியது யார்? மாநில அரசு. தேர்ச்சி அட்டை கீழ்கண்டவருக்கு விளைவு பற்றி உடனடி அறிவு அளிக்கின்றது. அது யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கின்றார்கள். அனைவருக்குமே, அதாவது மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஆகிய அனைவருக்குமே இந்த தேர்ச்சி அட்டை பற்றிய அறிவினை கொடுக்கின்றது. மிதக்கும் பல்கலைக்கழகம் என்ற கருத்தை உருவாக்கியது யார்? அதாவது எந்த நாடு அப்படின்னு கேட்குறாங்க. சரியான விடை பிரான்ஸ். அடுத்ததாக தமிழ் பல்கலைக்கழகம் எந்த ஊரில் செயல்படுகின்றது? தஞ்சாவூரில் செயல்படுகின்றது. 2006இல் 150வது ஆண்டு விழாவை கொண்டாடிய பல்கலைக்கழகங்கள் யாவை? சென்னை, பம்பாய், கொல்கத்தா. மாணவர்கள் கற்றுக்கொண்டதை அறிய உதவும் முறை எது? சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க தேர்வுகள் தான் சொல்லுவாங்க. எனவே சரியான விடை தேர்வுகள் தான். சரிங்களா? அடுத்ததாக தமிழகத்தில் தொடக்கப்பள்ளியின் வேலை நாட்கள் எவை? நல்லா கவனிங்க, தொடக்கப்பள்ளின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். எனவே வேலை நாட்கள் 220 நாட்கள். சரிங்களா? இந்த மாதிரி உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளிகளுக்கும் வேலை நாட்கள் மாறுபடும். அது தனி பதிவாகவும் வினாவாகவும் இருக்கின்றது. அந்த பதிவை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அப்ப இந்த பதிவில் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க கல்வி சார்ந்த நிறுவனங்கள், அது சார்ந்த நாடுகள், கல்வியாளர்கள் பற்றிய கருத்துக்களை கொண்ட மாதிரி வினாத்தாள் பார்த்தோம். இதே மாதிரியான தொடர்புடைய பதிவுகள் இருக்கின்றன. அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.